சமையலறையில மருமக Anamika பிரெட் omelette போட்டுட்டு இருந்தா. மாமியார் சாரதா வந்தாங்க. மருமகளே, பேரனும் பேத்தியும் ஸ்கூல் ட்ரெஸ் போட்டுட்டு ரெடியா இருக்காங்க. உன் பிரெட் omelette இன்னும் முடியலையா? ஆயிடுச்சு அத்த. காலையில ஏதாவது டிஃபன் செஞ்சு குடிப்பாங்க. ஆனா இப்படி தினமும் பிரெட் ஆம்லெட்டா சாப்பிடுறது? என் பேரனும் பேத்தியும் சாப்பிடுவாங்க, நீ செஞ்சு குடு மருமகளே. எப்பயாச்சும் ஒரு தடவைனா பரவாயில்ல அத்த, இப்படி தினமும் சாப்பிட்டா எப்படி? இப்போ பிரெட் omelette சாப்பிடுறாங்க, லஞ்சுக்கு omelette சாப்பிடுறாங்க, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஸ்நாக்ஸ்னு சொல்லி இன்னும் ரெண்டு omelette, ராத்திரி முட்டை சாதம் சாப்பிடுறாங்க. இப்படி ஒரு நாளைக்கு இத்தனை முட்டைங்க பணக்காரங்க கூட சாப்பிட மாட்டாங்க. நம்ம வீட்ல குழந்தைங்க சாப்பிடுறாங்க. இத்தனை தடவை சாப்பிடுறாங்க சாப்பிடுறாங்கன்னு சொல்லாதம்மா, குழந்தைங்களுக்கு உன் திருஷ்டியே விழுந்துரும் போல. அம்மா, இதெல்லாம் உனக்கு எதுக்கு? பிரெட் omelette ஆச்சா இல்லையா? முதல்ல அத சொல்லு. குழந்தைங்கள சொல்லக்கூடாது, உங்கள தான் சொல்லணும். இப்படி குழந்தைங்களுக்கு யாராவது ஆம்லெட்ட பழக்கப்படுத்துவாங்களா? யார பத்தியோ எனக்கு எதுக்கு? என் பேரனும் பேத்தியும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆமா, புடிச்சத இப்ப இல்லனா குழந்தைங்க வேற எப்ப சாப்பிடுவாங்க? வேற எதுவும் பேசாம பிரெட் ஆம்லெட்ட போடு, நான் அதை ஊட்டி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்புறேன். இல்லனா நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்ப அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika வேற வார்த்தை பேசாம பிரெட் ஆம்லெட்ட போட்டுக்கிட்டு இருந்தா. சாரதா ஹால்ல இருந்த ஹரிஷ் பவ்யா கிட்ட வந்தாங்க. அவங்களுக்கு சந்தோஷமா பிரெட் ஆம்லெட்ட ஊட்டி விட்டாங்க. போதும் பாட்டியம்மா, வாங்க நம்ம ஸ்கூலுக்கு போலாம். ஆமா பாட்டி, வாங்க ஸ்கூலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு Anamika வெளியில வந்தா. லஞ்ச் பாக்ஸ கையில வாங்கிக்கிட்டு அதுல omelette வச்சிங்களான்னு அம்மாவை பார்த்து கேட்டாங்க. Anamika வும் வெச்சாச்சுன்னு சொன்னா. அதை கேட்டு சந்தோஷமா ஸ்கூலுக்கு போனாங்க குழந்தைங்க. டூ வீலர்ல வீதி வீதியா திரிஞ்சு முட்டை விக்கிற ராஜாராம் பைக்க ஒரு ஓரமா நிறுத்திட்டு போன்ல பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஐயோ சுபத்ரா, எப்பமா நடந்தது?
அப்படின்னு கேக்க ஒரு மண் வீட்ல இருந்த அவரோட மனைவி சுபத்ரா பேசுனாங்க. எப்ப நடந்ததுன்னு தெரியலங்க, காலையில போய் பாத்திருக்காங்க. வாயில இருந்து வார்த்தையே இல்லையா. டென்ஷன் ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. டாக்டர் பார்த்துட்டு செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி, துணிமணி எடுத்து வை, நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்.
சரிங்க, முட்டைய என்ன பண்ண போறீங்க?
வீட்ல வச்சுட்டு போலான்னு பார்த்தா இந்த பூனைங்க தொல்லை இருக்கே, எப்படி ஒளிச்சு வச்சாலும் அதுங்க கிட்ட இருந்து தப்ப முடியாது. இந்த முட்டைங்களை எங்க வைக்கிறது?
எத்தனை வருஷமா முட்டை வியாபாரம் பண்றீங்க, நல்லா தெரிஞ்ச சிக்கன் கடைக்காரன் மளிகை கடைக்காரன் எவனையாவது தெரியுதா? விஷயத்த சொல்லி யார்கிட்டயாவது கொடுங்க, ரெண்டு நாள்ல மறுபடியும் வாங்கிக்கலாம்.
இந்த யோசனை நல்லா இருக்கு சுபத்ரா, அப்படியே பண்றேன். நீ ஸ்கூலுக்கு போய் பொண்ண கூட்டிக்கிட்டு வா. அதுக்குள்ள நான் யார்கிட்டயாச்சும் பேசி முட்டைங்களை கொடுத்துட்டு வந்துடுறேன். மூணு பேரும் சேர்ந்து கிளம்புவோம்.
அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போனை வச்சுட்டாரு. யார்கிட்ட தன்னோட முட்டைகளை கொடுத்துட்டு போலான்னு யோசனை பண்ணாரு. அப்ப அவருக்கு வியாபாரம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து தன்கிட்ட முட்டை வாங்கிக்கிட்டு இருக்க சாரதா ஞாபகம் வந்தது. சாரதாவ அக்கான்னு அன்போட கூப்பிடுவாரு.
யார்கிட்டயோ எதுக்கு, என் சாரதா அக்கா இருக்காங்களே, அவங்க கிட்ட கொடுத்துட்டு வருவோம்.
அப்படின்னு நினைச்சு வழக்கம் போல அன்னைக்கு கூட Anamika வீட்டுக்கு வந்தான். வாசல்ல உட்காந்துக்கிட்டு பிரசாத் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு.
மாமா, அக்கா இருக்காங்களா?
இருப்பா முட்டை வியாபாரி, கூப்பிடுறேன் இரு. எவன் அவனுக்கோ நான் மாமா. அம்மா சாரதா, உன் கோழி முட்டை தம்பி வந்திருக்கான்
அப்படின்னு சொன்னதும் சாரதா எக்ஸ் ட்ரேவை எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்க.
சாரதாக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா தம்பி, ஒரு டசன் முட்டைய குடுப்பா
அக்கா, ஒரு டசன் இல்ல ரெண்டு டசன் எடுத்துக்கோங்க. கூடவே எனக்கு நீங்க ஒரு உதவியும் பண்ணணும்
அப்படின்னு ராஜா சொன்னதும் நடுவுல பிரசாத் எந்திரிச்சு வந்து,
பணம் மட்டும் கேட்காதப்பா தம்பி. பணம் இல்லங்கய்யா.
வேற என்ன தம்பி உனக்கு உதவி வேணும்?
அக்கா, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வந்துச்சு. சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க. குடும்பத்தோட நாங்க போறோம். ரெண்டு நாள்ல வந்துருவோம்.
அதெல்லாம் சரிடா தம்பி, இப்ப இத எதுக்கு என்கிட்ட சொல்ற? என்ன உதவி அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் வந்து சொன்னாரு.
இன்னும் உனக்கு புரியலையா சாரதா? இந்த ராஜா அவன் முட்டைகளை நம்ம கிட்ட வச்சுக்க சொல்லி கேக்குறான். ரெண்டு நாள்ல வந்து எடுத்துக்கிறானாமா. ஆமாக்கா, மாமா சொல்றதுதான்.
இந்த விஷயத்த சொல்றதுக்கு உதவி உத்தமோன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கியேப்பா. முட்டைய கொண்டு போய் வீட்ல வச்சுட்டு போப்பா. எனக்கு தேவையான முட்டைங்களை நான் அப்புறமா எடுத்துக்கிறேன்
சரிங்க அக்கா, எடுத்துக்கோங்க
அப்படின்னு சொல்லி ராஜா தன்னோட கோழி முட்டைகளை சாரதா வீட்ல வச்சான். Anamika அதை பார்த்து, இத மட்டும் குழந்தைங்க பார்த்தாங்கன்னா அவ்ளோதான் விஷயம், அவங்க கண்ணுக்கு தெரியாம வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா. ராஜா வெளியில வந்து சாரதாக்கும் பிரசாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு கிளம்பி போனான். அன்னைக்கு ராத்திரி ஆரம்பிச்ச மழை ரெண்டு மூணு நாள் ஆகியும் நிக்காம பெஞ்சுது. அதனால ரமேஷால செக்யூரிட்டி வேலைக்கு போக முடியாம வீட்லயே இருந்தான். Anamika கிட்ட சோகமா,
Anamika, ரெண்டு மூணு நாளா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. என்னால வேலைக்கு போக முடியல. வந்த சம்பாத்தியத்துல ஒரு முந்நூறு ரூபாய் குறையுதுமா.
பரவாயில்லங்க, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
ஒரு மாசம் மூணு நாளுங்கிறதுனால நீ எப்படியோ பொறுத்துக்கிற. ஆனா
என்னங்க ஆனா?
இது மழைக்காலம் Anamika. எப்ப மழை பெய்யும், எப்ப நிக்கும், வெள்ளம் எப்ப வரும்னு யாருக்குமே தெரியாது. மழை பெஞ்சாலே செக்யூரிட்டிக்கு வேலை இருக்காது. வேலை செய்யலனா பணம் வராது. பணம் வரலனா கடங்காரன் தொல்லை ஜாஸ்தி ஆயிடும். இல்லனா எல்லாரும் ஒரு வேளை சாப்பிடுறத நிறுத்தணும்.
அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தா நானும் அத்தையும் ஒரு வேளை சாப்பிடுறத நிறுத்திக்கிறோம். நீங்க கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. கடவுள் எப்படியாவது நமக்கு உதவி செய்வாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ரூம் வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்த சாரதா கண்ணீர் விட்டாங்க. ஏதாவது ஒண்ணு செஞ்சு பையனுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சாங்க. அப்போ சாரதாவுக்கு ஒரு இடத்துல கோழி முட்டை இருந்தது ஞாபகம் வந்தது. உடனே ராஜாக்கு ஃபோன் பண்ணாங்க.
சொல்லுங்க சாரதாக்கா.
ரெண்டு மூணு நாள்ல வரேன்னு சொன்னியேப்பா, சொல்லிட்டு முட்டைய இங்க வச்சுட்டு நீ கிளம்பிட்ட. இன்னும் நீ வரவே இல்லையே. எங்க வீட்ல முட்டைய வச்ச விஷயத்த நீ மறந்து போயிட்டியா? அத ஞாபகப்படுத்ததான் ஃபோன் பண்ணேன்பா. வரியா இல்லையா?
அக்கா, நான் வர இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்க்கா. அது வரைக்கும் முட்டை தாங்காது. வேணும்னா நீங்களே எடுத்துக்கோங்க. ஏதாவது இருந்தா நான் வந்ததுக்கு அப்புறம் பேசலாம்.
சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணாங்க.
சாரதா மருமக Anamika வை கூப்பிட்டாங்க. Anamika வந்து, என்ன அத்த கூப்பிட்டீங்களா? மருமகளே, ராஜையா இப்பதான் ஃபோன் பண்ணான். அவன் வர்றதுக்கு இன்னும் பத்து நாள் ஆகுமா. வேணும்னா முட்டைய பயன்படுத்திக்க சொல்லி ஏதாவது இருந்தா வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னான். பயன்படுத்திக்கோன்னு சொல்லிட்டாரு, நல்லாதான் இருக்கு. ஆனா அத்தனை முட்டைகளை என்ன பண்றது? எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. சொல்லுங்க அத்த. இப்ப நல்லா மழை பெய்யுது, வானிலையும் நல்லா சில்லுன்னு இருக்கு இல்லையா? ஆமா. அதனாலதான் சொல்றேன், நீ என்ன பண்ற, சுட சுட நல்லா காரமா இருக்க ஆம்லெட்டை தயார் பண்ணு. அதாம்மா spicy omelette, எல்லாரும் சாப்பிடுவாங்க. இந்த ஸ்பைசி ஆம்லெட்டை செஞ்சு வியாபாரம் பண்ணுவோம். நானும் மாமாவும் உதவி பண்றோம். நீ ஒரு பக்கம் முட்டைகளை தயார் பண்ணு, இன்னொரு பக்கம் நான் சர்வீஸ் பண்றேன். உங்க மாமா கவுண்டர்ல உட்காந்து பணத்தை வாங்கிக்கிட்டு இருக்கட்டும். யோசனை நல்லாதான் இருக்கு அத்தை. நம்ம ஏதாவது பண்ணி புள்ளைக்கு உதவி செய்யணுமா. ஒரே புள்ள, அவன் மட்டும் உழைக்கிறான். நம்ம எல்லாரும் அவன் சம்பாத்தியத்துல உட்காந்து தின்றோம். சரி, நீ என்ன சொல்ற? இவ்ளோ நல்ல மனசோட சொல்றீங்க அத்த, இத முடியாதுன்னு நான் எப்படி சொல்லுவேன்? நீங்க சொன்ன மாதிரியே ஒரு இடத்துல நம்ம வண்டிய போட்டு spicy omelette போடலாம். சரி மருமகளே, கொடைய எடுத்துக்கிட்டு போய் நல்ல இடமா பாத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கொடையை எடுத்துக்கிட்டு அந்த மழையில ரோட்ல நடந்து ஒரு இடத்த பார்த்தாங்க. மழைக்கு ஒதுங்குறவங்க அந்த கூரைக்கடியில நிப்பாங்க. அத அவங்க பார்த்தாங்க. அந்த இடம் தங்களோட spicy omelette வியாபாரத்துக்கு தகுந்த இடம்னு தோணுச்சு அவங்களுக்கு. ஒரு நல்ல நாளா பார்த்து spicy omelette கடைய திறந்தாங்க. Anamika ஸ்பைசி ஆம்லெட்ட போட்டுக்கிட்டு இருந்தா. சாரதா கேக்குறவங்களுக்கெல்லாம் அந்த ஆம்லெட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தாங்க. பிரசாத் கவுண்டர்ல உட்காந்து பணத்தை வாங்கிட்டு இருந்தாரு. இப்படியே நாட்கள் போச்சு. மாமியாருக்கும் மருமகளுக்கும் அவங்க நினைச்சதை விட அதிகமான லாபம் கிடைச்சது. மருமகளே, இப்ப நம்ம மகன் ஒரு நாளைக்கு வேலைக்கு போலனாலும் நமக்கு கவலை இல்ல. நம்ம கிட்ட பணம் இருக்கு இல்லையா? ஆமா அத்த அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜா ஊர்ல இருந்து திரும்ப வந்தாரு. ராஜாராம பார்த்து சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தம்பி, முட்டைய நீ எங்க வீட்ல வச்சது ரொம்ப நல்லதா போச்சு. இந்த பணத்தை வாங்கு, உனக்கு வேண்டிய முட்டைய வாங்கிக்கோ.
பரவால்லக்கா, உங்க நல்ல மனசுக்கு நான் செஞ்ச உதவியா இருக்கட்டும்.
அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த விதமா ரொம்ப கஷ்டத்துலயும் கவலையிலயும் இருந்த மாமியாரும் மருமகளும் spicy omelette பிசினஸ போட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ராத்திரி டைம் ஏழு தாண்டுச்சு. நிலத்து பக்கத்துல பிரசாத் உட்காந்துட்டு லாந்தர் விளக்க வச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிட்டு ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு அந்த கொட்டகையில இருந்து வெளியே வந்து நிலத்தை சுத்தி பார்த்தாரு. யாரும் இல்லங்கறத உறுதிப்படுத்தினாரு.
இந்த சாரதா என்ன இன்னும் எனக்கு சாப்பாடு கொண்டு வரல? டிவில சீரியல் பாத்துக்கிட்டு என்ன மறந்துட்டாளோ?
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவரோட போன் அடிச்சுது.
ஆ, சொல்லுமா மருமகளே.
மண் வீட்ல குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க Anamika வாசல்ல நின்னுக்கிட்டு போன்ல பேசிக்கிட்டு இருந்தா. மாமா, அத்தை சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டாங்களா?
உங்க மாமியார் வீட்ட விட்டு வெளிய வந்தாளா இல்லையா?
அவங்க கிளம்பி ரொம்ப நேரம் ஆச்சே மாமா, இன்னும் அவங்க அங்க வரலையா?
இல்லம்மா, உங்க அத்த அண்ணன் நட போட்டுக்கிட்டு வர்றதுக்கு நேரம் ஆகும். நீ ஒன்னும் கவலைப்படாத. அவ வந்ததும் நான் உனக்கு ஃபோன் பண்றேன்.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, நீங்க கொஞ்சம் போய் அவங்க எங்க இருக்காங்கன்னு பாருங்க. அத்தை அண்ணன் நட நடந்தாலும் ஆன நட நடந்தாலும் இந்நேரத்துக்கு உங்ககிட்ட வந்து சேர்ந்திருக்கணுமே. அத்தை ஏதாவது குட்டையிலயோ இல்ல குளத்துலயோ இல்லனா ஏதாவது கிணத்துலயோ விழுந்து கிடக்க போறாங்க.
அதனால என்னம்மா இப்போ? உன் மாமியாருக்கு தான் நீச்சல் தெரியுமே.
அது இல்ல மாமா, கொஞ்சம் நீங்க போயிட்டு வாங்களேன்.
உங்க அத்தைக்கு ஒன்னும் இல்ல. மெதுவா அவளே வந்து சேருவாம்மா. ஆனா நான் பயிர விட்டு எங்கேயும் வர மாட்டேன். விலைவாசி பயிருக்கு எவ்ளோ ஏறிருக்குன்னு தெரியும் இல்லையா?
அது இல்ல மாமா, அத்தைக்கு நாய்னா பயம். வழியில ஏதாவது நாய் கீய் வந்து பயமுறுத்தி இருந்தா டென்ஷன்ல வழிய மறந்து எங்கேயாவது போயிட போறாங்க மாமா.
எனக்கு உங்க அத்தைன்னா பயம் மருமகளே. நான் அப்படியா ஓடிப் போறேன்? நான் சாரதாவ ஒன்னும் சொல்ல மாட்டேன். அவளும் என்ன ஒன்னும் சொல்ல மாட்டா. ஆனா நாய நம்ப ஏதாவது பண்ணா அது நம்மள தொரத்திக்கிட்டு வரும். உன் மாமியார நினைச்சு நீ ஒன்னும் பயப்படாத. குழந்தைங்களோட ஜாக்கிரதையா இரு. வைக்கறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் போனை வச்சுட்டாரு. வீட்டுக்கிட்ட Anamika ஒரே டென்ஷனா இருந்தா. வீட்ல இருந்து கிளம்பி அத்தை நடந்து நிலத்துக்கு போறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஆனா அத்தை வீட்டை விட்டு கிளம்பி போய் ஒரு மணி நேரத்துக்கு ஆச்சே. இப்ப அத்தை எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு Anamika யோசிக்க ஆரம்பிச்சான். அதே நேரத்துல சாரதா ஒரு கையில டிஃபன் பாக்ஸையும் இன்னொரு கையில டார்ச் லைட்டையும் வச்சுக்கிட்டு மண் ரோட்ல திரு திருன்னு முழிச்சிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எதிர்ல அவங்களையே பார்த்துட்டு ஒரு நாய் இருந்துச்சு. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுடேன். ஒரு மணி நேரம் என்ன பார்த்து கொலைச்சுக்கிட்டு இருக்கியே, இது ஒரு நாய்க்கு அழகா அப்படின்னு சாரதா சொல்ல சொல்ல நாய் இன்னும் கத்துச்சு. ஐயோ வாய மூடு, உனக்கு வேணும்னா நாளையில இருந்து நல்ல ருசியான சிக்கன் குழம்பு வச்சு தரேன், இன்னைக்கு என்ன விட்டு தொலையேன் அப்படின்னு சாரதா அந்த நாய கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த நாய் கொலைச்சுக்கிட்டே இருந்தது. நீ மனுஷியா இருந்தேனா என் கவலை கண்ணீர் எல்லாம் உனக்கு புரியும். நீ மனுஷி இல்லையே, நாயி. நான் ஒரு நாயா இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அப்ப நீ குரைக்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு புரியும். இது என்னடா கருமம், நீ மனுஷியும் ஆக முடியாது, என்னால நாயும் ஆக முடியாது. இப்ப இதுல இருந்து நான் தப்பிச்சு எங்க ஓடுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நாய் குரைச்சுக்கிட்டே இருந்தது. சாரதா நாய பார்த்து மனசுக்குள்ளேயே இப்படி நினைச்சாங்க.
அட போய் தொலையுது, எங்கேயாவது ஓடி போய் உயிரை காப்பாத்திக்கலான்னு பார்த்தா என் குண்டு சரீரம் அதுக்கு ஒத்துழைக்க மாட்டுது. இன்னைக்கு என்னால நாய்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கட்டையை எடுத்துக்கிட்டு பிரசாத் அந்த வழியா வந்தாரு. பிரசாத் நாய பார்த்து கட்டையால அடிச்சாரு. அது அங்க இருந்து ஓடி போயிடுச்சு. சாரதா அத பார்த்து ரிலாக்ஸ் ஆனாங்க. சாரதாவை பார்த்து பிரசாத் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. சாரதா அப்பாவியா முகத்தை வச்சுக்கிட்டு, சிரிச்சது போதும் வாங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாத் சிரிக்கிறத நிறுத்திட்டு அங்கிருந்து சாரதா கூட்டிக்கிட்டு போனாரு. மண் வீட்ல இருந்த மருமக Anamika கவலையோட வாசல்ல நின்னுக்கிட்டு ரோட பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் ரமேஷ் வந்தான்.
என்னாச்சு Anamika?
உங்களுக்காக தாங்க அவ்ளோ நேரமா நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
எனக்காகவா? எதுக்கு?
அத்தை உருளைக்கிழங்கு தோட்டத்துல காவலா இருக்க மாமாவுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போய் ஒரு மணி நேரம் ஆச்சு. ஆனா அத்தை என்னவோ மாமா கிட்ட வரவே இல்லங்கறாரு அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் பயப்பட ஆரம்பிச்சான்.
இத இப்பதான் சொல்லுவியா?
அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணான். அப்போ பிரசாதும் சாரதாவும் நிலத்துல இருந்த கொட்டகையில உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
டே ரமேஷா, உங்க அம்மா என் கூட தான் இருக்கா. நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க பயப்படாம படுத்துக்கோங்க. காலையில நீயும் மருமகளும் வாங்க. நான் வைக்கிறேன்பா. சரிங்கப்பா.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் போனை வச்சுட்டு Anamika கிட்ட சொன்னான்.
Anamika, அம்மா அப்பா கிட்ட போயிட்டாங்களாம். அப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கு கூட சாப்பாடு போடு. காலையிலே நம்ம நிலத்துக்கு போகணும். உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணணும்.
சரிங்க, இப்போதைக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லி கதவை சாத்திக்கிட்டு ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. மறுநாளே உருளைக்கிழங்கு போட்ட நிலத்துல மாமியாரும் மருமகளும் அறுவடை பண்ணாங்க. கூடவே அப்பாவும் புள்ளையும் கூட களைப்பு தெரியாம இருக்க சந்தோஷமா பாடிக்கிட்டே இருட்டுற வரைக்கும் அறுவடை பண்ணி ரெண்டு மூணு மூட்டைய கட்டி வச்சாங்க.
டே தம்பி ரமேஷா, நான் இங்கேயே காவலா இருக்கேன். நீயும் மருமகளும் அம்மாவோட வீட்டுக்கு போய் சாப்பாடு அனுப்புங்க.
ஐயையோ, என்னால முடியாது, நான் வீட்டுக்கு போகல, நானும் இங்க தான் இருக்க போறேன். நீயே ரெண்டு பேருக்கும் தேவையான சாப்பாடு குழம்பு எடுத்துட்டு வாடா.
சரிங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே கொஞ்சம் ஓய்வு எடுத்து உட்காருங்க. Anamika சாப்பாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் அதை கொண்டு வந்து தரேன்.
சரிடா கண்ணா அப்படின்னு சொன்ன உடனேயே ரமேஷும் Anamika வும் வீட்டுக்கு போனாங்க. அன்னைக்கு ராத்திரி கூட மணி எட்டு தாண்டி இருந்தது. நிலத்துல இருந்த கொட்டகையில சாரதாவும் பிரசாதும் உட்கார்ந்திருந்தாங்க. ஏயா, டவுனுக்கு போன புள்ள இன்னும் வீட்டுக்கு வரவே இல்ல. அதனாலதான் மருமக Anamika இன்னும் நமக்கு சாப்பாடு அனுப்பல. நீங்க வீட்டுக்கு போயிட்டு வரீங்களா?
எதுவும் வேண்டாம் சாரதா, எனக்கும் இப்ப பசியாலாம் இல்ல. பசி வரும்போது சுட்ட சோளம் இருக்குது இல்லையா, அத சாப்பிட்டுக்கிறேன். நீ வீட்டுக்கு போ, மருமக தனியா இருக்கா பாரு.
இங்க நீங்களும் தான் தனியா இருக்கீங்க.
தனியா தான் இருக்கேன். அதுக்கு என்ன இப்போ? எனக்கு என்ன பயமா? எனக்கு ஒண்ணும் இல்ல, நீ வீட்டுக்கு போ. மருமக சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு இன்னும் புள்ள வரலையேன்னு கவலையா இருப்பா அவ.
நீங்க கூட வாங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் வருவோம்.
நம்ம வீட்டுக்கு போறத யாராவது பாத்துட்டா நம்ம உருளைக்கிழங்கு தோட்டத்துல வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிடுவானுங்க. உருளைக்கிழங்கு விலை எவ்ளோ ஏறிருக்கு தெரியும்ல?
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது ரமேஷ் அவங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்தான். அவங்க கிட்ட கொடுத்துட்டு கிளம்பிட்டான். சாரதா தம்பதி சந்தோஷமா பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு பண்டத்தை காவல் காத்துக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில எல்லாரும் உருளைக்கிழங்கு தோட்டத்துக்கு வந்து உருளைக்கிழங்கை எடுத்து பையில போட்டாங்க. அறுவடை முழுக்க முடிஞ்சுது. மாட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு பிரசாத் வந்தாரு.
அப்பா, Anamika உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமா? எனக்கு தெரியும்டா மருமக என்ன சொல்லப் போறான்னு. நேத்து ராத்திரியே உங்க அம்மா என்கிட்ட சொல்லிட்டா. மருமகளுக்கு வந்த யோசனை நல்லா இருக்கு. நான் கூட மருமக செய்யறேன்னு சொன்ன அந்த ஃபிரெஞ்ச் ஃப்ரைஸ செய்ய ஒத்துக்கறேன்பா. Anamika, இந்த விஷயத்த நீ அம்மாகிட்டயும் சொன்னியா?
முதல்ல நான் அத்தை கிட்ட தாங்க சொன்னேன். அத்தைக்கு கூட இந்த பிசினஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. மாமா கிட்ட சொல்லி ஒத்துக்க வைக்கிறேன்னு என்கிட்ட சொன்னாங்க. இப்ப மாமாவும் ஒத்துக்கிட்டாரு.
உன்னோட யோசனை நல்லா இருக்குமா. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பழமொழி இருக்கு. விலை அதிகமா இருக்கும்போதே அத பயன்படுத்திக்கணும். எல்லாரும் பண்டத்த விள வச்சு லாபம் வரும்போது சந்தோஷப்படுறோம். நஷ்டம் வர்றத நினைச்சு ஏன் கவலைப்படணும்? எப்படியும் நம்ம அறுவடைய நல்லா பண்றோம். மருமகளும் ஃபிரெஞ்ச் ஃப்ரைஸ் பிசினஸ பண்றேன்னு சொன்னா செய்ய விடுவோமே.
ரொம்ப சந்தோஷம் மாமா. நீங்க இவ்ளோ புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்ல.
இங்க பாரு மருமகளே, நீ இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கறேன்னு புரிஞ்சுக்கலனா அப்புறம் நான் என்ன மாமனார்? உன்னோட முன் ஜாக்கிரதை எனக்கு எப்பவும் புடிக்கும்.
அப்படின்னா மருமக நாளையில இருந்தே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செஞ்சு விக்கலாமா?
ஆமா சாரதா, மருமக சொன்ன ஃபிரெஞ்ச் ஃப்ரைஸ் பிசினஸ் எப்பவுமே லாபத்த குடுக்கக் கூடியது. உருளைக்கிழங்கு விலை இன்னைக்கு அதிகமாகலாம், நாளைக்கு குறையலாம். இதுக்கு எப்பவுமே மவுசு இருக்கே, அதுக்கு தனியா ஒரு மூட்டை வச்சிடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி மூட்டைகளை எடுத்துட்டு போய் மாட்டு வண்டியில வச்சாங்க பிரசாதும் ரமேஷும். அந்த வண்டிய நிரப்பினதுக்கு அப்புறம்
சாரதா, நீயும் மருமகளும் வீட்டுக்கு போங்க. நானும் புள்ளையும் மார்க்கெட்டுக்கு போயி இந்த கிழங்கெல்லாம் வித்துட்டு வரோம்.
அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏறி போனாங்க. ஒரு ரெண்டு நாள் போனதுக்கு அப்புறமா Anamika டவுன்ல ஒரு நல்ல இடமா பார்த்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பிசினஸ ஆரம்பிச்சான். நாட்கள் செல்ல செல்ல Anamika வோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் புது பிசினஸ் நல்ல வருமானத்தை கொடுத்து அவளுக்கு நிறைய லாபத்தையும் கொடுத்துச்சு. இதனால அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.